ஹல்லேலூயா.
Ayo.
நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும்.
Amen.
ஹல்லேலூயா.
Ayo.
இதுதான் தேவனுடைய சித்தம்.
Amen.
அப்ப பரிசுத்தமாகனா எதுக்கு விலகணும்? வேசி மார்க்கத்துக்கு விலகணும். எதுக்கு விலகணும்?
Yesu.
இங்க ஒரு ஆண்களே பெண்களே நீங்கள் கவனியுங்கள், பெரியவர்களே, உங்களை விழ வைக்கிற ஒரு பெரிய மார்க்கமே வேசி மார்க்கம் தான். யார் யாருக்கு வேணாலும் மயங்கிடுவீங்க. மயங்கினீங்கன்னா விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மயங்கினா ஐயோ அப்பா இவர் சூப்பரப்பா, அவர் சூப்பரப்பா, அவர் அவங்க சூப்பரப்பா, அவங்க சூப்பர்னீங்கன்னா விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். பாஸ்டர்மா தலையிடம் பார்த்து கவனம். பிரசங்கம் பண்ற உமக்கு தான் முதல்ல, அப்புறம் தான் எங்களுக்கு. ஆமா, எனக்கு தெரியும், எனக்கு ஏற்ற துணையை கர்த்தர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
Amin. Ayo.
அங்க எனக்கு பிரச்சனை வந்தாதான் நான் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை, நான் அதுல உறுதியா இருக்கேன். இல்லப்பா. ஹல்லேலூயா.
Ayo.
வேசி மார்க்கத்துக்கு விலகுவது. அடுத்த விஷயம் என்ன சொல்றாரு?